ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் பொன்னி வந்து சிவானிக்கு சாப்பாடு ஊட்டி விடுறாங்க. சிவானி வந்து சொல்கிறாங்க, சாப்பிட்டு முடிச்சுட்டு நம்ம மாடியில் விளையாடலாம்னு சொல்லிட்டு. பவானி சொல்கிறாங்க, அவளுக்கு வேறு வேலை இருக்காதா, அவங்க கூட விளையாடுறது அவளுக்கு வேலையா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சக்தி வந்து நம்ம விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அப்பா பெங்களூர்லேருந்து வரும்போது நிறைய டாய்ஸ் வாங்கிட்டு வர சொல்லலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நானே நாளைக்கு உனக்கு வாங்கி தரேன் சிவானி அப்படின்னு சொல்லிட்டு சக்தி சொல்கிறாரு. சிவானி அந்த பிளேஸ்லேருந்து போயிடுறாங்க. ஜெயா வந்து ஃபீல் பண்ணுறாங்க, எப்பவுமே அப்பா நினப்பாவே இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு. பொன்னி வந்து மாடியில் இருக்காங்க. அந்த பிளேஸ்க்கு பவானி வராங்க. பொன்னியை வந்து ஹக் பண்ணி ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. சாரி பண்ணி என்ன மன்னிச்சிடு அப்படின்னு சொல்லிட்டு. ஏங்கா மன்னிப்புலாம் கேட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நீ அவர் தப்பானவர்னு என்கிட்ட சொல்லும் போது நான் உன்னை கன்னத்துலலாம் அறிய வந்தேன், நான் அவ்வளோ பைத்தியக்காரத்தனமா இருந்திருக்கேன், பட் நீ வந்து எனக்கும் சிவானிக்கும் நல்லது தான் பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நீ கண்டிப்பா சக்தியோட கல்யாணத்தை நிப்பாட்டி இருக்க மாட்டேன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பொன்னி வந்து பவானிக்கு thanks சொல்றாங்க, என்ன நம்புறதுக்கு சந்தோஷம்க்கா அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் டே மார்னிங் ஆகுது. சிவானி வந்து ஸ்கூலுக்கு கிளம்புறாங்க. பவானி வந்து யோசனையா இருக்காங்க. சிவானி வந்து எனக்கு தலைவாரி விடுங்கம்மான்னு சொல்றாங்க. அந்த பிளேஸ்க்கு பொன்னி வந்து துணி எடுத்துட்டு கீழே போறாங்க. பொன்னி இவளுக்கு தலைவாரி விடுறியா அப்படின்னு சொல்லிட்டு சிவானிக்கு வாரி விட சொல்றாங்க. இதோக்கான பக்கெட்டை கீழே வச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சிவானி வந்து ரொம்ப ஹாப்பி ஆயிடுறாங்க. நீயும் பொன்னியத்தையும் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. பெரிய மனுஷமே ஏதாவது கேட்டுட்டு இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு பவானி அந்த பிளேஸ்ல இருந்து போறாங்க. பொன்னி வந்து சிவானிக்கு தலைவாரி விடுறாங்க. அம்மா உங்ககிட்ட பேசிட்டாங்களா, நீங்களும் அம்மாவை பேசினது எனக்கு ரொம்ப சந்தோஷம், இதுக்கப்புறம் நான் உங்க கூட விளையாடலாம்ல அப்படின்னு சொல்றாங்க. விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பொன்னியும் சொல்றாங்க. சிவானி வந்து ஸ்கூலுக்கு கிளம்புறதுக்காக பேக்ல வந்து புக்ஸ்லாம் எடுத்து வச்சுட்டு இருக்காங்க. பவானி கிட்ட வந்து நீங்களும் பொன்னியத்தையும் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டீங்களான்ட்டு அகைன் கேட்குறாங்க. பவானி வந்து சிவானியை ஸ்கூலுக்கு கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. Thank you.